ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உன்னை அனைத்திலும் இருந்தும் விடுபட்டு நல்ல வாழ்க்கை வாழ வைக்கப் போகிறேன். நீ உன் கஷ்டத்திலிருந்து விடுபட்டு விட்டாய். எப்போது இந்த முருகனை உறுதியாக பற்றி கொள்ள ஆரம்பித்தாயோ அப்போதே நீ உன் கஷ்டத்திலிருந்து விடுபட்டு விட்டாய் என்று நினைச்சிக்கோ. உன்னோடு நான் இருக்கிறேன் என்பதை நம்பு. உன்னை எந்த தூரத்தில் யார் யாரெல்லாம் தூக்கி வைத்தார்களோ அல்ல ஒதுக்கி வைத்தார்களோ அந்த தூரத்தில் நீ வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். அமைதியாக இரு, நம்பிக்கையோடு இரு. உனது கவலைகள் எல்லாம் மாறிவிடும், உன் குழப்பங்கள் எல்லாம் தணிந்துவிடும். கவலைகளுக்கு காரணம் கர்மவினை மட்டும்தான் என்பதை உணர்ந்து விட்டாய்தானே? நீ எந்த தவறும் செய்யவில்லை, எனக்கு தெரியும். முந்தைய ஜென்ம பலன்தான் காரணம். கஷ்டம் என்பது தொடர்கதையாக நிச்சயமாக இருக்காது தங்கமே, நிச்சயமாக இல்லை. எப்போது என்னை வணங்க ஆரம்பித்தாயோ, எப்போது என்னை நம்ப ஆரம்பித்தாயோ அப்போதே உனக்கானதை நான் செய்யத் தொடங்கிவிட்டேன். உன்னுடைய வலிகளையும் பிரச்சனைகளையும் நிச்சயம் நீக்கிவிடுவேன் என்பதை நம்பு. உன் பிரச்சனைகளானது உன்னை எவ்வளவு தூரம் பாடாய்படுத்தி கொண்டிருக்கிறது என்று எனக்கு தெரியும். இந்த நேரத்தில் உன் வாழ்க்கை நன்றாக இருப்பதற்கு நான் சொல்லும் வழிமுறைகளை மட்டும் கேட்டுக்கோ. யாரையும் அண்டி இருக்காது. அவசர அவசரமாக ஏன் உன் முருகன் பேச வந்தேன் என்பதை இனிப்போது தெரிந்து கொள்ளப் போகிறாய். தெரியாத நபரோடு பழகாது, யாரையும் அண்டி இருக்காது. எதை செய்யணும் செய்யக்கூடாதுன்னு நீயே யோசித்து முடிவெடு. பின் விளைவுகள் ஏற்படாத வண்ணம் பார்த்துக்கொள். நல்ல மனிதர்களோடு பழகு. முதலில் நல்ல மனிதர்களா என்று தெரிந்து பழகு. எதையும் ஒன்றுக்கு பல முறை யோசித்து செய். உன்னுடைய மனதில் ஒரு சில நேரம் கேட்கும் கேள்வி, ஒற்றை கேள்வி, இந்த உலகத்தில் வாழ்வதை விட வாழாமல் இருப்பது மேலென்று நினைக்கிறாய். அது முற்றிலும் தவறு. நீ நினைப்பதையெல்லாம் இந்த முருகன் சொல்கிறேனா? துன்பம் வரும்போது அதை நீ தாண்டி போவதற்கு தைரியமாக யோசித்து செயல்படணுமே தவிர ஏன் கோழையாக முடிவெடுக்கிறாய்? என் மகளே, என் பிள்ளையே, என் பக்தனே, உன் முருகன் இதற்காகத்தான் அவசர அவசரமாக பேச வந்தேன். கோழையாக முடிவெடுக்கக்கூடாது. உனக்கு நல்ல நேரம் வரும், வந்துவிட்டது என்று நினைக்கணும். நிச்சயமாக வரும். அதுவரை தைரியமாக இருக்கணும், பொறுமையாக இருக்கணும், நம்பிக்கையோடு இருக்கணும். அப்பத்தான் நீ நினைத்தது நடக்கும், நீ கேட்டது கிடைக்கும். உன் முருகன் சொல்வதை நீ கேட்பதால் நீ என்னிடம் பலமுறை கேட்டதை நான் நிச்சயமாக தந்து விடுவேன். சந்தோஷமாக பெற்றுக்கொள்வதற்கும் தயாராக இரு. வாழ்க்கையை இனிதாக எடுத்து இன்பமாக வாழ்ந்துவிடு. ஏன் தவறான எண்ணத்தை யோசிக்கிறாய்? தவறான முடிவை எடுக்கக்கூடாது. உன் வாழ்க்கைக்கு எது சிறந்தது என்று நம்புகிறாயோ அதைத்தான் நீ செய்யணும், அதைத்தான் நீ நம்பணும், அதை தைரியமாக செய்யணும். உன் கடந்த கால அனுபவங்களை நினைத்து வருந்தக்கூடாது. அதில் கிடைத்த பாடத்தை கொண்டு, அதில் பெற்ற பாடத்தை கொண்டு, அனுபவத்தை கொண்டு மகிழ்ச்சியாக நினைத்த செயல்களை தொடங்கணும். உன்னுடைய லட்சியம் என்பதில் தெளிவாக இருக்கிறாய் தானே? உன் இலக்கை தெளிவாக நிர்ணயிக்காமல் நீ எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் வெற்றி என்பது கிடைக்காது. எதை நோக்கி செல்கிறாய் என்று முடிவு பண்ணிவிட்டு செல், முன்னேறுவாய். நீ போராடி போராடி ஒரு விஷயத்தை அடையும் போதுதான் வாழ்க்கை அர்த்தமுள்ளதாக மாறுகிறது. முயற்சி செய்து தவறாக போன செயல்களை சந்தோஷமாக ஏற்றுக்கோ. ஏன்னா திரும்பவும் சொல்கிறேன், தவறில் மட்டும்தான் பாடங்களை பெற்றுக்கொள்வாய். உன்னை குழி பறிப்பதற்கு எத்தனையோ பேர் வருவார்கள், பழி சொல்ல பத்தாயிரம் பேர் கூட வருவார்கள். ஆனால் வாழ்வதற்கு வழி சொல்ல ஒருவர் கூட வரமாட்டார்கள். உன் வாழ்க்கை நீயாக வாழணும். அதனால் தான் உன் முருகன் சொன்னேன், யாரையும் அண்டி இருக்காதே, யாரையும் எதிர்பார்த்து இருக்காதே, யாரிடமும் கையேந்தி நிற்காதே. உனக்கு என்ன இருக்கிறதோ அதை வச்சு வாழ பழகு. நீ எடுக்கும் முடிவுகளை மட்டும் நிதானத்தோடு எடுத்துவிடு, நம்பிக்கையோடு எடுத்துவிடு. ஆனால் மற்றவர்களுக்கு தீங்கு விளைவிக்காத வகையில் எடுத்துக்கோ. சோர்வு எதற்கு? தவறானதை நினைப்பதால் தான் சோர்வு ஏற்படுகிறது. தப்பான முடிவு எடுப்பதால் தான் உன்னுள் சோர்வு இருக்கிறது. என்னால் முடியும், முடியும், முடியும் என்ற வார்த்தை உன்னிடத்தில் வரணும். எல்லாம் நல்லது நடக்கும், நடக்கும், நடக்கும் என்ற வார்த்தை உன்னிடத்தில் எழணும். அதனால் தான் நான் சொல்வது, தன்னம்பிக்கை மிக மிக முக்கியம். தன்னம்பிக்கை இருந்தால்தான் பொறுமை வரும். உன் பிரச்சனையை தீர்க்கத்தான் ஓடி வந்து உன்னிடம் பேசிக்கொண்டிருக்கிறேன். என் பிள்ளை நீ மிக நன்றாக வாழ்வாய், அதற்கு நான் பொறுப்பு. உன் முகத்தில் சிரிப்பை பார்க்காமல் நான் ஓய்வாக இருக்க மாட்டேன், ஓய்வெடுக்க மாட்டேன்.
என்னுடைய பிள்ளையை சுற்றி நான் வந்து கொண்டே இருப்பேன். கவலைப்படாதே. உன் வாழ்க்கையை அழகாக வாழ்ந்திடு. ஆனால் அதே நேரத்தில் கவனமாக வாழ்ந்துவிடு. உற்சாகம் மட்டும்தான் உன்னிடத்தில் இருக்கும். கவனம் இருந்தால், நிதானம் இருந்தால் உன் வாழ்க்கையை அழகாக வாழ்ந்து விடலாம். நீ எப்பேற்பட்ட பிள்ளை என்பது எனக்கு தெரியும். அடுத்தவர்களுக்கு நீ எடுத்துரைக்க தேவையில்லை. உன்னை பார்த்து அவர்கள் பொறாமைப்பட்டால் அதை பற்றியெல்லாம் நீ என்ன நினைப்பது? பொறாமைப்பட்டால் பட்டுட்டு போகட்டும். எத்தனை நாள் படுவார்கள்? எத்தனை பேரிடம் பேசுவார்கள்? அதையெல்லாம் கண்டுக்காதே. உன் மனம் உனக்கு என்ன சொல்கிறது என்றபடி சென்று கொண்டே இரு. நீ நல்லது செய்கிறாய், அது அவர்களுக்கு பிடிக்கவில்லை. இப்போது தெரிந்து கொண்டாயா? உன்னை சுற்றி இருக்கும் உறவுகள் உன்னை நெருங்குவதற்கு காரணம் நீ நன்றாக இருக்கக்கூடாது என்பதால் தான். நல்ல உறவுகளை உன் பக்கத்தில் வச்சுக்கோ. தீய உறவுகளை விட்டு விலகிவிடு. துஷ்டரை கண்டால் தூர விலகிவிட வேண்டும் என்று அதனால் தான் சொல்கிறார்கள். உனக்கான பிரச்சனை தீரும் நேரம் வந்துவிட்டது. கவலைப்படாதே. கண்டதை போட்டும் குழப்பாதே. உன் அருகில் நான் இருக்கும்போது எந்த விஷயத்திற்கும் நீ பயப்படக்கூடாது. உனக்கானதை நான் செய்து முடித்து கொடுப்பேன். தவறான முடிவை எடுக்காதே. தவறானதை யோசிக்காதே. எதையும் எதிர்மறை எண்ணத்தோடு பார்க்காதே. நல்ல கண்ணோட்டத்தோடு தான் பார்க்கிறாய். நீ மற்றவர்களை நல்ல கண்ணோட்டத்தோடு தான் பார்க்கிறாய். ஆனால் உன் மனமானது வேறு எதை எதையோ கண்டதையும் போட்டு குழப்பி உன்னை குட்டையை கிளப்பச் செய்கிறது. வேண்டாம் தங்கம். நீ எதை தேடுகிறாயோ அது உனக்கு கிடைக்கும். நீ எதை நினைக்கிறாயோ அது உனக்கு நடக்கும். இது ஆயிரம் சதவீதம் உண்மை. இது முருகன் தரும் சத்திய வாக்கு. அவசரப்படாதே. அவசர முடிவு எடுத்து விடாதே. தப்பான முடிவு எடுத்து விடாதே. உன்னை காக்க இந்த முருகன் இருக்கிறேன். யாம் இருக்க பயமேன் தங்கமே. ஓம் முருகா போற்றி போற்றி.